ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரப்பகுதி இருக்க மாதிரி நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை நீள வாக்கில் மடிச்சுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ராயேஜுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ பேக் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பதினாலு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் சேர்த்து பதினாலரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதே அளவு இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளியும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நம்ம நெக் ரவுண்ட் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ நெக் ரவுண்ட் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கழுத்து அகலமாக வேணும்னா ஒரு கால் இன்ச் வழக்கமாக எடுக்கிறத விட எச்சா எடுத்துக்கோங்க. அதுவே கழுத்து அகலம் வந்து அதிகமாக வேண்டாம் அப்படின்னா அப்போ மட்டும் கால் இன்ச் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் ரெண்டே முக்கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து நமக்கு தின்னா வேணும், முன்பக்கம் நேராக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷோல்டர் கொஞ்சம் தின்னா இருக்கணும். அப்போ எனக்கு நான் எடுக்கக்கூடிய ஷோல்டர் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷோல்டர் வந்து ரெண்டே கால் எடுக்கிறேன், ப்ளஸ் முக்கால் இன்ச் தையலுக்காக சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் தின்னா வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ப்ராட் ஷோல்டர் வந்து இருக்குது அப்படின்னா ஒரு கால் இன்ச் நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா போதும். நெக் ரவுண்டில் நீங்கள் கம்மி பண்ண தேவையில்லை, ஷோல்டரில் கம்மி பண்ணால் போதும். அடுத்தது பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்பது இன்ச் எடுத்துக்கிறேன். நம்ம மேலே வச்ச நெக் ரவுண்ட் ரெண்டே முக்கால் அதையே வந்து கீழேயும் வச்சுக்கலாம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம், ஆம் ஹோல் லென்த்து. இப்போ ஆம் ஹோல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இங்கே இருக்கிற ஷோல்டர் அந்த ஆம் ஹோல் அது சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இதில் தான் செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ப்ளவுஸில் ஒன்பதரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அது கூட ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிறேன். அதே சேம் அளவு ஒன்பதரையை இங்கே வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். ஆம்ஹோல் ரவுண்டில் நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. அதாவது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து உங்களுக்கு எப்படி லூஸாக இருக்குது அப்படின்னா, இல்லை துணி வந்து தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ தான் நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் இப்போ கரெக்ட் பண்ணும்போது தான் அது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். எனக்கு பேக் நெக் வந்து ரவுண்ட் நெக் தான். ஸோ அதனால் அது வழக்கம் போல் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டுக்கு நம்ம சீடியை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆம்ஹோல் ரவுண்டில் நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஷோல்டருக்காக அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டேன். அதில் இருந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணணும். எனக்கு இப்போ எட்டரை இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வருது. ஆனால் எனக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டிங்கன்னா எட்டு இன்ச் இருந்தால் போதும். அப்போ அரை இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நான் ஆம்ஹோல் லென்த் வந்து எவ்வளோ வச்சுருக்கேன், அஞ்சே முக்கால் இன்ச் வந்து எடுத்திருக்கேன். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு கால் இன்ச் வந்து மேலே தூக்கி போட்டுக்கலாம். இப்போ எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை இருக்குது. ஆனால் எனக்கு எட்டு இன்ச் வேணும். அதுவே இது வந்து காட்டன் blouse அப்படிங்கிறனால நமக்கு கால் இன்ச் மட்டும் வந்து மைனஸ் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணும்போது அந்த கால் இன்ச் வந்து நமக்கு சுருங்கிரும். அதனால நமக்கு எட்டே கால் இருந்தால் போதுமானது. அப்போ கால் இன்ச் மட்டும்தான் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டில் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆம்ஹோல் லென்த்தை வந்து மேலே ஏற்றணும்னு அவசியமும் கிடையாது. இந்த வளைவு இருக்குது பாருங்கள், இந்த வளைவை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி மேலே ஏற்றி டிராயிங் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு அந்த கால் இன்ச் வந்து இதில் மைனஸ் ஆயிரும். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணும்போது இப்போ எனக்கு கரெக்டாக வந்து எட்டு இன்ச் வந்து இருக்குது. அதாவது கால் இன்ச் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம போட்ட சீரி வளைவுலேருந்து மேலே வச்சுக்கோங்க. இதனுடைய வளைவு இப்போ எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னே கால் இன்ச் வந்து வரும். இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச் வந்து எனக்கு இங்கே மார்க் ஆயிருக்கு. ஓகே, இந்த மாதிரி தான் ஆம்ஹோல் வளைவு அந்த சுருக்கம் வர்றது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த ஆம்ஹோல் வளைவு, ஆம்ஹோல் லென்த்து இது கரெக்டாக இருந்தால் போதும் உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட வர லூஸை கண்டிப்பாக வந்து நீங்கள் கரெக்ட் பண்ண முடியும். ஆம்ஹோல் லூஸ் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இதை நீங்கள் இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணியே வந்து ஆகணும். என்ன பண்ணலாம், நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு கண்டிப்பாக கிளாத் வந்து பத்தாது, அதனால் இதை உள்பக்கமாக நான் இழுத்தே மடிச்சுக்கிறேன். இந்த பக்கம் துணி எச்சா இருக்க மாதிரி விட்டு நான் மடிச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது பியூர் காட்டன் அப்படிங்கிறனால இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராஸ் வந்து இருக்குது. ஆனால் இப்போ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி தான் ஆகணும். இப்போ கிராஸே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் இவ்வளோ வந்து போகுது. நாலு பீஸ்க்கும் சேர்த்து நமக்கு இவ்வளோ வந்து போகுது. அதுக்கு மேலே மடித்து தைக்கிறதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு நான் ஹெம்மிங் தான் பண்ண போகிறேன். அதனால ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஸ்லீவ் லென்த்து ஆறரை ப்ளஸ் அரை இன்ச் தையலுக்காக சேர்த்து ஏழு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலே இருந்து கை கீழே உயரத்துக்காக நான் வந்து மூணே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ப்ளவுஸில் நமக்கு கொஞ்சம் சுருக்கம் இருக்குது அப்படின்ற அந்த ப்ராப்ளம் இருக்கிறனால மூணே கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மூன்றரை இன்ச்சே வந்து எடுத்துக்கலாம். நான் இந்த ப்ளவுஸ் மட்டும் மூணே கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டே கால் இன்ச் எடுத்தோம், அதை மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக. ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு, அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எடுக்க எடுக்க வந்து ஆம்ஹோல் வளைவு பழக்கமாயிரும். ஆம்ஹோல் கிட்ட லூஸு சுருக்கம் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த ஆம்ஹோல் வளைவும் ரொம்ப முக்கியம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை வந்து வீட்டில் ப்ராக்டிஸ் எடுத்து பாருங்கள். ஆம்ஹோல் டெப்த்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கொடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இது வந்து கிராஸ் கட்டிங் blouse தான். அதனால் இதை வந்து கிராஸ் கட்டிங்க்காக நம்ம இந்த சைடு மாற்றி வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ண இந்த கிராஸில் வந்து எடுத்திங்கன்னா நமக்கு என்ன ஃபுல் கிராஸ் வந்து இருக்கும், நல்லாயிருக்கும். கப்பு வந்து நல்லா இடுப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல் கிராஸில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீஸை இதில் நேராக வச்சுக்கலாம். நாலு பக்கம் ஈவனாக இருக்க மாதிரி கரெக்டாக பார்த்துட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறே முக்கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், எல்லா பக்கமும் அவுட்டரில் லைன் வந்து போட்டுக்குங்க.
நீங்கள் அவுட்டர் லைன் போடும்போது ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். அப்படி இல்லை லைனே போடலைனாலும் நீங்கள் அப்படியே சுற்றியும் கட் பண்ணியும் விட்டுக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் இந்த கிளாத் எதுவும் நீங்கள் மாற்றி மேலே ஏற்றி கீழே இறக்கி போடணும் அப்படின்னா நம்ம இங்கே கட் பண்ணிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடு பீஸை வந்து எடுத்துடலாம். முன்பக்கம் நெக்கு வந்து நேராக வேணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த பாக்ஸ்குள்ளே வளைவு போடும்போதே நேராக வரும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து இந்த பாக்ஸை விட்டு அவுட்டரில் கொண்டு போகும்போது நேராக வரும். ஆனால் அது ஒரு ப்ளவுஸில் கரெக்டாக சொல்லிட முடியாது. இப்போ நீங்கள் இது வந்து போட்டு பார்க்குறீங்க, நீங்கள் பாக்ஸ்குள்ளே பண்ணி உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் ஒரு அரை இன்ச் வந்து கிராஸ் லைன் போட்டு எடுத்துக்கலாம். அரை இன்ச் எடுக்காமல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கால் இன்ச் மட்டும்தான் எடுத்து பார்க்கணும். ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு ப்ளவுஸ் தான் நீங்கள் சின்ன சின்ன ஆல்ட்ரு வந்து பண்ணணும். எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு நேராக தான் இருக்கும். அதனால் நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பதிமூணு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். நெக் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து டாட்டுக்காக எடுத்துக்கிறேன். மறுபடியும் ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கிறேன். அதே சேம் அடுத்த சைடும் ஒன் பாயிண்ட் ஃபோர், இந்த சைடுமே வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம இதெல்லாம் வழக்கம் போல் பண்ணுறதா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் டெப்த் வந்து கொடுக்கணும், இதுவுமே ரொம்ப முக்கியம். ஆம்ஹோல் டெப்த் அப்படிங்கிறது இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் அரை இன்ச்சில் இறக்கம் கொடுத்து ஆம்ஹோல் டெப்த் வந்து கொடுத்துடணும். ஷோல்டரில் லூஸ் வரும், அதனால் கண்டிப்பாக ஷோல்டரில் கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஷோல்டரில் கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அப்புறம் பட்டி வந்து கட்டிங் பண்ணணும். இப்போ பட்டிங் கட்டிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேக் சைடு மேலே ஃப்ரண்ட் பீஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஈவனாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு பட்டி லென்த் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. இங்கே மேலே இருந்து இந்த சிசர் கட் வரைக்கும் எனக்கு முனைகால் இருக்குது. அந்த முனைகாலை தான் அடுத்த சிசர் கட் கிட்ட நீங்கள் வைக்கணும். இந்த லாஸ்ட் வரைக்கும் டேப்பை நீங்கள் கிராஸாக வச்சு அளவு எடுத்துக்கலாம். எனக்கு ஒன்பது இன்ச் வந்து வருது. அப்போ நான் பட்டி எவ்வளோ எடுக்கணும், ஒன்பது இன்ச் வந்து எடுக்கணும். இந்த சைடு பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஆனால் பட்டிக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கரப்பகுதி அப் அண்ட் டவுனாக ஒரு மாதிரி பிசுறாக இருக்குது. அதனால் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு ஒரு லைன் போட்டேன். இப்போ தான் பட்டி மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன பண்ணலாம், ஒன்பது ப்ளஸ் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒன்பதரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூணாவது பட்டி உயரம் மார்க் பண்ணுறதுக்காக மூணே கால் இன்ச் நம்ம எடுத்தோம், அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், பட்டி உயரம் மார்க் பண்ண மூணு பக்கம் எக்ஸ்ட்ரா அரை அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு, இந்த உயரம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா பட்டி தையலுக்கு சேர்த்து தான் இங்கே மேலே வந்து மார்க் பண்ணி அளவெடுக்கிறோம். ஏன்னா அது சில பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டி உயரம் வந்து மூணு இன்ச் இருக்குது. ரெண்டாவது பட்டி உயரம் ரெண்டரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ரெண்டரை வந்து வச்சுக்கலாம். மூணாவது பட்டி உயரமும் மூணு இன்ச் இருக்குது.
இது எல்லாத்தையும் நீங்கள் பட்டி வந்து இந்த இங்கே மேலே மார்க் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா முன் பீஸ்க்காக கிடையாது, பட்டி தையலுக்காக தான் வந்து மேலே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதை அதுக்கப்புறம் தான் பட்டிக்கு எங்கே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பேக் சைடு வந்து சிசர் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக் நெக், அதாவது பட்டன் பீஸ், அது வந்து செக் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக் எட்ஜிலேருந்து இந்த மடிப்பு வரைக்கும் ஏழரை இன்ச் வருது. அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து எட்டு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அது எப்போவுமே அந்த பட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக் கட் பண்ணுறீங்கல்ல அந்த சைடு வந்து எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்க அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் இன்ச்சை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இவ்வளோ தேவையில்லை நமக்கு. ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். பட்டன் பீஸ்க்காக ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். இந்த ஃபோல்டிங்கையும் ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. மீதி இருக்கிறதுல நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த ஜாயிண்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நெக் பீஸ் வந்து கட் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த ஜாயிண்ட்க்கு நம்ம எந்த சைடு வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். எவ்வளோ ஜாயிண்ட் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த சைடு போட்டால் கரெக்டாக வருமானு பார்த்தா கரெக்டாக இருக்குது. அதனால் இதையே நேர் பண்ணிவிட்டு இந்த சைடு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இன்னும் நெக் பீஸ் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த சைடை நேர் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இதில் ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம், அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ண நேர் வந்து கரெக்டாக இந்த பீஸ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது இந்த கட்டு இருக்குது பாருங்கள், அதை வந்து நேராக வச்சுட்டு இதை அப்படியே டிராயிங் வந்து பண்ணிக்கிங்க. ஸ்லீவில் வந்து நீங்கள் இந்த ஜாயின் கொடுக்குறது ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். இது ஃபோல்டிங்கில் இருக்குது, இதையும் ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுத்தது மீதி இருக்க பீஸில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக் பீஸ் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். இதை நெக் பீஸ் வந்து நம்ம அப்புறம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணு நம்ம மெயின் கிளாத் வந்து ஃபஸ்ட்டு பேக் சைடு கீழே வச்சுக்கலாம். எப்போவுமே கீழே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு இந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஃபுல் கிராஸில் தான் நம்ம இது இருக்கணும், அதனால் இந்த சைடு கிராஸ் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ். ஸ்லீவ் வந்து இந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு மெயின் கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து வராது. ஏன்னா அந்த துணி அகலமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து வராது. இப்போ இது இந்த மாதிரி வந்து வச்சாச்சு.
இதுக்கிடையில் பட்டி எங்கே வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் பட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நமக்கு இந்த சைடும் பட்டிக்கு வந்து துணி இருக்குது. இந்த சைடும் நம்ம ரெண்டு பட்டியாகவும் எடுத்துக்கலாம். அதனால் இந்த சைடே நான் வந்து ரெண்டு பட்டியாக வந்து எடுத்துக்கிறேன். இந்த லாஸ்ட் எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ஒன்று, இந்த சைடு எஜ்ஜில் வந்து ஒன்று இருக்க மாதிரி டோட்டலாக ரெண்டு பட்டி வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து இப்படி நல்லா ஃபுல் கிராஸில் வந்து நீங்கள் நல்லா கீழே இறக்கியும் ஃபுல் கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே நமக்கு வந்து துணி இருக்குது. இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நெக்கை நீங்கள் கட் பண்ணக்கூடாது, மேலே எக்ஸ்ட்ரா அரை இன்ச் விட்டு கட் பண்ணிக்கிங்க. Blouse, லைனிங் blouse வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.